என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னை கண்டு இந்த வாக்கினை என் பிள்ளை நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு சர்வ நிச்சயமாக இரண்டு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ அம்மா உன் வாக்கினை கேட்டால் மட்டும்தான் நாளை எனக்கு நல்ல செய்தி தேடி வருமா? அப்படியானால் நான் கேட்கவில்லை என்றால் நாளை எனக்கு நல்லது நடக்காதா என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, உன்னுடைய கேள்வியில் நியாயம் இருக்கின்றது. அதை விளக்க வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கின்றது. என் குழந்தையே, சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுது நீ ஏற்கனவே சந்தித்த பல கஷ்டங்களினால் நடப்பது நல்ல விஷயம் என்றே தெரியாமல் என் பிள்ளை நீ வேதனையில் இருந்து கொண்டிருப்பாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உனக்கு கவலைகளாகத்தான் இருக்கிறது என்று எண்ணி நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். எவ்வளவோ சந்தோஷம் உன்னை தேடி வந்தாலும் கூட உனக்குள் இருக்கின்ற மனக்கவலையினால் உனக்கு வருவது சந்தோஷம் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயம் என்னவென்று கூட நீ தெரியாமல் இருக்கும் பொழுது அதை உனக்கு விளக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு இரண்டு நல்ல செய்தி வரும் என்று முன்கூட்டியே சொல்கின்றேன். நீ என் வாக்கினை கேட்டுவிட்டால் நடப்பது நல்லது என்று தெரிந்து கொள்வாய். இல்லை என்றால் எப்பொழுதும் போல வாழ்க்கையில் கஷ்டம்தான் என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். இதுதான் உண்மை. நான் உன்னை என் வாக்கினை கேட்க நிச்சயமாக வர வேண்டும் என்று சொல்லவில்லை. கேட்டால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் முன்கூட்டியே உனக்கு தெரிந்துவிடும் என்றுதான் சொல்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் என் பிள்ளை பலவிதமான சூழ்நிலைகளை எல்லாம் நீ கண்டு மனம் வேதனைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த வராகி என்னிடம் வந்து சொல்லும் பொழுது என் பிள்ளையினுடைய கண்ணீருக்கு அளவே இல்லாமல் வந்திருக்கின்றது. என் குழந்தை, உன்னுடைய கண்ணீரை காணும் பொழுதெல்லாம் இந்த அம்மா மனமுடைந்து போயிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல முடிவை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேன். நான் அதனால்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலிலும் சரி, ஒவ்வொரு இரவிலும் சரி உன்னோடு வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். எனக்கு உன்னுடைய கவனங்கள் தவறான பாதையில் சென்றுவிடக்கூடாது என்கின்ற எண்ணம். தவறான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டால் அதன் பிறகு உனக்கு நடக்கவிருக்கின்ற எந்த நல்ல விஷயங்களுமே உன்னை வந்து சேராது. எல்லாமுமே உனக்கு தவறாகத்தான் சென்று கொண்டிருக்கும். அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் சரியான திசையை நோக்கி நீ பயணித்து கொண்டிருக்கும் பொழுது இடைமறித்து உன்னை வேறு பாதைக்கு அழைத்துச் செல்ல முயற்சி செய்பவர்களிடம் இருந்து உன்னை நான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
அம்மாவின் வாக்கினை கேட்பதனால் தானே என் பிள்ளை வேறு யார் வந்து உன்னிடத்தில் எந்த விஷயத்தை சொன்னாலுமே அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. எது வந்தாலும் நமக்கு தெய்வம் துணை இருக்கின்றது. எந்த விஷயமானாலும் நாம் தெய்வத்தின் அன்பு கொண்டு வெற்றி பெறுவோம் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக இந்த அளவிற்கு உனக்குள் எண்ணங்களை கொடுத்த இந்த தாயானவள் நான் என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இத்தனை காலமும் கஷ்டங்களை தாண்டி வேதனைகளை தாண்டி என் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இந்த வராகி என் மூலமாக உனக்கு கிடைக்கும் என்று நீ நம்புகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். இந்த நம்பிக்கைக்கு உன் வாழ்க்கையில் நான் என்ன தர வேண்டுமோ அதை நிச்சயமாக கொடுப்பேன். எந்த வேதனையிலிருந்து நீ மீண்டு வந்தால் உனக்கு எந்த சந்தோஷம் நிலைக்கும் என்று நினைக்கின்றாயோ அந்த சந்தோஷத்தை உன் அம்மா நாளைய விடியலில் உன் கைகளில் தருகின்றேன். என் குழந்தையே, மனதிற்குள் ஏதேனும் சோதனைகள் இருப்பது போல தோன்றினால் சற்று நேரம் அமைதி கொள். தாயானவள் என்னிடத்தில் பேசு. என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் உன்னை பைத்தியக்காரன் என்று நினைத்துவிட்டு போகட்டும். அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. ஒரு 2 நிமிடங்கள் இந்த தாயானவள் என்னிடத்தில் மனம் விட்டு பேசினால் அடுத்த நொடியே சட்டென்று உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, முடிவுகள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் ஒரு வகையில் தெளிவினை கொடுக்க வேண்டும். முடிவுகள் கிடைத்துவிட்டது என்பதற்காக அமைதியடைந்து விடக்கூடாது. ஏனென்றால் அந்த முடிவுகள் கூட சில நேரங்களில் சில விஷயங்களுக்கு ஆரம்பமாக மாறிவிடும். அதனால் வாழ்க்கையில் எது வந்தாலும் என்ன நடந்தாலும் எல்லாவற்றையுமே என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தனக்கானது என்று நிறைவான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் நீ தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்ற 2 நல்ல செய்தியானது என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் குழந்தையை, உன்னை தேடி வரப்போகின்ற நல்ல செய்தி என்னவென்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். முதலாவதாக, என் குழந்தை விருப்பப்பட்ட வாழ்க்கை, ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடையப் போகின்றாய். இரண்டாவது, என் குழந்தை நினைத்த ஒரு விஷயம், தன்னுடைய தொழில் சம்பந்தமான ஒரு விஷயத்தில் ஒரு முக்கிய கட்டத்தை நீ எட்டப் போகின்றாய். எந்த கட்டத்தை எட்டினால் போதும் நான் சற்று மேலே பிடித்து வந்து விடுவேன் என்று என்னிடத்தில் சொன்னாயோ அதை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் சரி, உன்னுடைய தொழிலிலும் சரி, உனக்கான நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாக உன் கண் முன்னால் தென்படும். நீ இதற்காகத்தான் நாம் இத்தனை காலமும் கஷ்டப்பட்டோம், சற்றென்று நம் தாயானவள் நினைத்ததை உடனே கொடுத்து விட்டாளே என்று எண்ணி மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய்.
உன்னுடைய மகிழ்ச்சியை நான் உன்னிடத்தில் உடனடியாக கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். சில கால தாமதங்கள் உனக்கான நேரத்தை உருவாக்குவதற்காக ஏற்பட்டதுதானே தவிர வேறு எதற்காகவும் அல்ல. இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை விஷயங்களையும் நினைத்து மனதிற்குள் முழுமையாக மகிழ்ச்சி அடைந்து விடு. ஏனென்றால் நீ எண்ணிய விஷயங்களும் நீ தேடிய விஷயங்களும் உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்கானது. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த மன நிறைவை கொடுக்கத்தான் போகின்றது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது போன்று இனிமேல் எதுவும் இல்லை என்பதனை புரிந்து நடந்து கொள். என் பிள்ளையே, நல்ல செய்தி எதுவாக இருந்தாலும் நாளைய விடியலில் உன்னை தேடி வரும் பொழுது அதை மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். எந்த காரணத்திற்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ தவிர்க்க நினைக்காதே. வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதாக யாருக்கும் எதையும் கொடுத்து விடுவதில்லை. அவ்வளவு சுலபமாக யாருக்கும் எதையும் நிரூபித்து விடுவதில்லை. எல்லாவற்றையும் மீறி உனக்கு வாழ்க்கை சில விஷயங்களை கொடுக்கிறது என்றால் அதை என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனநிறைவோடு அதனை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். எவ்வளவோ கஷ்டங்களை கடந்த உனக்கு இனிமேல் வரப்போகின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் அத்தனை பெரிய விஷயங்களே கிடையாது. எண்ணங்கள் எப்பொழுதும் உயர்வாக இருந்தால் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களும் உயர்வாக இருக்கும். நீ உன்னை நீயே தாழ்த்தி கொண்டிருந்தால் உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களும் குறைவாகத்தான் இருக்கும். என் பிள்ளையே, தாழ்வு என்பது நீயாக உருவாக்கி கொள்வது, வேறு யாரும் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துவது அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் என் பிள்ளை ஏகப்பட்ட பிரச்சனைகளை தாண்டி வந்து விட்டாய். இனிமேலும் நீ அனுபவிப்பதற்கு என்று பெரிதாக எதுவும் இல்லை. எல்லா சோதனைகளையும் கடந்து இனிமேல் நீ வாழ வேண்டும். உன்னை நான் வாழ வைப்பேன். இந்த வராகி என்னுடைய ஆசிகளோடு என் பிள்ளைக்கு என்றுமே நிறைவான சூழ்நிலைகள் உருவாகும். ஒவ்வொரு விடியலையும் எதிர்கொள்ளும் பொழுது நீ மனநிறைவோடு எதிர்கொண்டால் இந்த இரவு உனக்கு நல்ல இரவாக மாறியிருக்கும். அம்மா அதிகாலையில் உன்னிடத்தில் பேசும் பொழுது சொன்ன விஷயங்கள் உனக்கு நல்லபடியாக மனதிற்குள் நினைவிருந்தால் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் மறந்துவிட்டு இரவு நேரத்தை உனக்கானதாக நீ மாற்றிவிட வேண்டும். இரவு உறக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற பல அதிசயங்களுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும். உன்னுடைய மனது தெளிவடைய வேண்டும் என்றால் உன்னுடைய உடல் சரியான நேரத்தில் சரியான ஓய்வினை எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே பலருக்கு இந்த ஓய்வு என்பது சரியாக கிடைக்காமல் தான் அத்தனை பிரச்சனைகளும் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது.
உடல் சம்பந்தமான பிரச்சனைகளானாலும் சரி, மனது சம்பந்தமான பிரச்சனைகளானாலும் சரி, இதனால் தான் உன்னை தொடர்ந்து வருகின்றது. சரி, இனியாவது என் பிள்ளை கவனத்தோடு இரு. இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெறுவதற்கு நீ தயாராக இரு. நீ நினைத்தது போல எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்கும் கலங்க வேண்டாம். வெற்றி விடியல் உனக்கு மட்டுமே சொந்தமானது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.